கலைஞருடைய பொண்ணு கனிமொழி நீக்க வச்சு பச்சை பச்சா கேட்கணும் ஆனா இதையெல்லாம் சங்கிகள் அப்படியே கொஞ்சம் கூட சூடு சொரணம் இல்லாம எப்படி நார் நேரம் கிழிச்சு எங்க சுந்தரவள்ளி சுந்தரவல்லி பாணியில விட்டாலும் அதே தொடர்ச்சி போட்டு உட்காந்துருக்கான் சட்டமன்றத்துல இங்க இப்படி நடக்குதுங்க அங்க அப்படி நடக்குதுன்னு கொஞ்சம் சுட்டி காட்டுனா எங்க சின்னத்துல நின்னுட்டு எங்களையே நீ குறை சொல்றியா எங்களையே திட்டியா ஐயோ உங்களை திட்டலையா புத்திகள் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியிலே இது நடக்கிறது சொன்னால் இந்த அணியாய அக்கிரம ஆர் எஸ் எஸ் கும்பல் அண்ணாமலை கும்பல் தமிழிசை கும்பல் வெச்சிராஜா கும்பல் அதிகாரத்தில் அமர்ந்தால் நம்ம கைகளை வைத்து நம்ம கண்ணு குத்துவான் நீதிமன்றத்தின் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புகளின் அடிப்படையில் பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு தமிழ்நாடு தமிழருக்கு என்ற முழக்கத்தில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலையில் நடந்த இனக்கலவரம் தொடங்கி ஈழ இனப்படுகொலை வரை என் தமிழ்ச் சமூகம் ஒன்றிய அரசிடம் எதிர்த்து நின்று களம் காண்ட வரலாற்றுச் செய்திகளை பதிவு செய்தேன் ஒன்றிய அரசு இந்தியை திணித்து இந்தி காரர்களை திணித்து அரசு பயங்கரவாத சட்டங்களையும் திட்டங்களையும் கொண்டு வந்து மீண்டும் தந்தை பெரியாரின் முழக்கம் எங்கள் மண்ணில் ஒழிக்கும் என்று தமிழக சட்டப்பேரவையில் இங்கே பேசிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளரும் ஒன்றிய பெருந்தலைவருமான சூடு சுவரணை மாணவம் உள்ள சுயமரியாதை இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சந்தனில் செல்வம் போன்றவர்களுக்காக என இன்னைக்கு அப்படி தூங்ககரங்கிறாங்க எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு நான் அவர் பேசுகிறார் பேசிக்கான ஒரு சல்யூட் நான் இதைத்தான் திமுக மந்திரி கிட்ட எம்எல்ஏ கிட்ட அங்க எதிர்பார்க்கிறேன் அது இல்லைன்றதும் வருத்தம் அதனாலதான் எங்க அண்ணாச்சி அப்பாவுக்கு எனக்கு சின்ன சின்ன முட்டல் மோதல்கள் முனகல்கள் இன்னைக்கு கூட அரசு பேருந்துகளை நீங்க கூர்ந்து கவனிங்க தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் இல்ல தூக்கிட்டான் அதுக்கு தூக்குனதுக்கு ஒரு காரணம் இருக்கு இன்னைக்கு நான் கேள்வி வைக்கும் போது அமைச்சர் அவர் சொல்லல வேல்முறையின் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார் நான் பாக்குறேன் இல்லன்னா அப்படின்ற திருவள்ளுவர் படம் இல்ல திருக்குறள் இல்ல தூக்குனதுக்கு காரணம் இருக்குது ஆனா தூக்கிட்டாங்க கடந்த கால பத்தாண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் எத்தனை உரிமைகள் பறிக்க முடியுமோ அத்தனையும் அடிமை ஆட்சியாளர்கள் பாசிச பாரதிய ஜனதாவிற்கு அடிமை சாசனம் எழுதி தந்து எல்லா உரிமைகளையும் இறக்க செய்திருக்கிறார்கள் அண்ணன் திருமா அவர்கள் இங்க இருக்கிற அரசியல் ஆளுமைகள் சிந்திக்கணும் டெல்லியினுடைய நிர்பந்தத்திற்கு தமிழ்நாட்டுடைய அனைத்து அரசு பதவிகளையும் இந்திய நாட்டை சேர்ந்த அனைவருக்கும் பங்கு என்று தமிழ்நாட்டில் சட்டத்தை நடைமுறைப்படுத்திருக்காங்க எவ்வளவு பெரிய அவலம் கிரீன்பீஸோட குரூப் தொடங்கி குரூப் போர் வரையில் நாடாளுமன்றத்துக்கு இருக்கிற நம்முடைய அண்ணன் திருமா அவர்கள் இந்த மாதிரி தமிழ்ச் சமூகத்தின் உரிமைகளை வாழ்வு உரிமைகளை பறிக்கின்ற மிக மோசமான நடவடிக்கைகள் இந்த மண்ணில் நடக்குது கோட்டாட்சியர் ஆர்டிஓ வந்துட்டாங்க இருபத்தி அஞ்சு முப்பத்தி அஞ்சு வயசுல சீப் செக்ரட்டரி டைரக்டர் டிஎஸ்பி வந்துட்டாங்க முப்பத்தி வயசுல வருஷம் டிஜிபி இன்னைக்கு மேல ஸ்டேட் ஆனா மாதிரி இன்னைக்கு மகாதாவி மாதிரி உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசரா வரலாம் இதெல்லாம் திறந்து விட்டுட்டான் அவன் வரலானா இந்த தேர்வு எழுதுவானா பாஸ் பண்ணுவானா அவனுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பதவிகளையும் அரசு வழங்குமா இது சாதாரணமாக நடக்கல இங்க இருக்கிற பியூரோகிரசி சன் பரிவார கும்பல்கள் இந்த தமிழக தேசத்தை இந்திய போராட்டம் என்கிற போராட்ட நெருப்பி பூத்த தமிழகத்தினுடைய தன்னுரிமை சார்ந்த சுயமரியாதை சார்ந்த பகுத்தறிவு சார்ந்த சமூக நீதி கோட்பாட்டில் நீடித்து நிலைத்து நிற்கின்ற இந்த தமிழர் நிலத்தை நிர்மலம் திட்டமிட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இது இங்க தமிழ்நாட்டுல பல அரசியல் கட்சிகளுக்கு தெரியவில்லை ஆளுகின்ற வர்க்கத்திற்கு தெரியலை பல அமைச்சர் முன்னாள் அமைச்சர் பெருமக்களுக்கு தெரியவில்லை நீங்க சென்னையில ரயில்வே துறையில பேர் எழுதான் ரெண்டு பாக்ஸ் மாதிரி இருக்கு பில்டிங் ஒண்ணு சவுத் இந்தியன் தென் கேரளா மலையாளி கன்னடான்னு தெலுங்கு நம்ம எல்லாம் எழுதுறோம் இங்க நூறு பேர்ல தொண்ணூத்தி எட்டு பேர் ஃபெயில் அப்படியே பக்கத்துல வடமாட்டுக்கார சிறப்பு ரயில் வந்து இறங்கி அங்க எழுதுறான் நூறு பேர் எழுதுறான் நூறு பேரும் பாசு எல்லா ரயில்வே துறையில கை காட்டுற வேலையிலிருந்து டிடில இருந்து எல்லா பதிலும் அவனுக்கு கிடைக்குது Thank okay. you. இது சாதாரண விடயமா நீங்க எதிர்த்தா நம்ம எண்பத்தி ஆறுல இன்னைக்கு சரி போடும் கலந்த போராளிகளை கூட்டு நாம் கௌரவித்தோம் இது போன்ற போராளிகளால் இன்றைக்கு கட்டி உருவாக்கப்பட்ட இந்த உணர்வு இன்றைக்கு நாசப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் ஆன்லைன் சட்டத்தை தடை செய்ய முடியாதா ஆன்லைன் சூதாட்டத்தை கஞ்சா பின்னு ஹராயினை தடை செய்ய முடியாதா என்னைக்கு மோடி அம்பானிக்கு தனியார் குதிரை தனியார் ஹார்பர் கொடுத்தானோ அன்னைக்கே சர்வதேச சந்தையினோட எல்லா கஜா எல்லா போதை பொருட்கள் வருது இங்க இருக்கிற நம்முடைய தமிழ்நாட்டு காவல்துறை இங்க இருக்கிற இந்திய காவல்துறை நினைச்சா தடுக்க முடியாதா தடுக்க மாட்டான் அண்ணன் திருமாவளவனின் லட்ச லட்ச விடுதலை சிறுத்தைகள் மொழி இனம் தமிழர் தமிழ்நாடு தமிழ்நாட்டின் உரிமை என்று அவன் களத்துக்குப் போராத வருவான் இரட்டை தோன்ற வெளிக்க வருவான் சாதி தண்டாவின் அடித்தர் வருவான் அரசியல் விடுதலை கோருவான் சம உரிமை கேட்பான் சம வாய்ப்பு கேட்பான் அதனால சிந்திக்கு விடாமல் முடக்குகின்ற மோசமான அரசினை அரசை பரிவார கும்பல்கள் துறைகள் திட்டம் போட்டு எல்லா வேலையும் கலைஞருட பொண்ணு கனிமொழி நீக்க வச்சு பச்சை பச்சா கேட்கிறான் இந்திய நாட்டு பிரஜையே பார்த்து என்ன செஞ்சு முடிஞ்சது நம்மளால இன்னைக்கு ஆஸ்திரேலிய விமானத்துல தமிழ் அறிவிக்கிறான் மலேசியாவில் தமிழ் ஆட்சி மொழி சிங்கப்பூர்ல ஆட்சி மொழி தமிழ்நாட்டில் என்ன மொழி சங்க வளர்த்த தமிழ்நாட்டில் என்ன நிலைமை இன்னைக்கு கவர்னர் உட்காந்துட்டு ஊட்டில நான் போட்டிருந்த கூட்டக்கான் திருநந்தர்கள் மாநாட்டு அப்படின்றான் உச்ச நீதிமன்ற தீர்ப்புல நாங்க எதுக்கு கவலைப்பட வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்றான் இதெல்லாம் ஏதோ சாதாரணமா நடக்கிற விடயம் என்று நாம் கருத கூடாது திட்டமிட்டு இந்தியாவிற்கே தலைவணங்காத இந்த ஆர்எஸ்எஸ் சங் பரிவார கும்பல்களின் வானர கூட்டத்திற்கு அந்த கொட்டமடிக்கிற அந்த கூடரத்தை தட்டி கொட்டி கேட்கிற ஒரு தமிழ் இனம் என்ற தனித்த அடையாளம் கொண்ட இந்த இனத்தை அவன் ஒடுக்க வேண்டும் நசுக்க வேண்டும் தன் ஆளுமைக்கு உள்ளடக்கி கையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று திட்டம் போட்டு அவன் வேலை செய்கின்றான் இருக்கிற இஸ்லாமியனாக இருக்கலாம் கிறிஸ்துவனாக இருக்கலாம் தமிழர்களாக இருக்கலாம் யாராகவே இருக்கலாம் போர்க்கொண கொண்ட என் தொழிற்சாதிகளை அனைத்தையும் இன்னைக்கு கஞ்சா போர அபின்ல கொண்டு விட்டுட்டான் சாதி சண்டையில கொண்டு விட்டுட்டான் வகுப்பர்ல மாணவனை கத்தால குத்துறான் கயிற கட்டிக்கிறான் ஏன் இவன் இந்த நாட்டில் மோடி கும்பல் பதினாலு வருஷமா இன்னைக்கு பத்தாண்டு பன்னிரண்டு ஆண்டு நிறைவு செய்கின்ற போது இந்த நாட்டில் இவர்கள் செய்திருக்கிற அநியாய அக்கிரம அட்டுவியங்கள் இன்னைக்கு வாய்ப்பு திருத்த சட்டம் கொண்டு வந்திருக்கான் சிவில் சட்டம் கொண்டு வர இன்னைக்கு நாற்பத்தி நான்கு முப்பத்தி ஆறு வாரியங்களை உள்ளடக்கி இந்த ஏழு இங்கு உட்கார்ந்து இருக்கிற இந்த அன்றாடம் காட்சிகளா இருக்கிற நம்முடைய தொழிலாளர் வர்க்கத்தினை பாதுகாப்ப இருக்கும் முப்பத்தி ஆறு நல வாரியங்களை கொண்டு இந்தியாவிற்கே முன்மாதிரியான தொழிலாளர் உரிமுறை பெற்றுத்தந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தலைவர் கலைஞர் கொண்டு வந்த தொழிலாளர் வாரியத்தை இன்றைக்கு அடித்து நொறுக்கி ஒரே சட்டத்தை கொண்டு வந்து பேராபத்தில் கத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு எதுல இல்ல எல்லாவற்றையும் இந்த நாட்டை சின்ன பின்ன படித்து கொண்டிருக்கிறார்கள் இன்னைக்கு அறிவிச்சிருக்க ஆர் எஸ் பரிவார தலைவர் ஒரே நாடு ஒரே இந்தியா ஒரே ரேஷன் கார்டு ஒரே ஒரு ஒன்று செய்தி சொல்லிருக்காங்க ஒரே சுடுகாடை கூட உருவாக்கி இருக்காங்க ஒரு காலத்தில் அவனால முடியாது அது வேற விஷயம் என்ன சொல்லுமா சொல்ல மாட்டான் திட்டம் போட்டு இந்த கும்பல் மிக சரியா காய்நகர்த்தான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற ஆயக்கர் பாவின் அலுவலக வச்ச ஆயிரத்தி அறுநூறு ரெவனியூ இன்ஸ்பெக்டர் எடுத்திருக்கான் ஜாயின் கமிஷனர் அடிஷனல் கமிஷனர் பதவிக்கு வருவா முப்பத்தி அஞ்சு வயசுல ஒரு ஊடகம் தமிழன் கிடையாது மலையாளம் கிடையாது கன்னடம் கிடையாது தெலுங்கு கிடையாது எல்லாம் இது எப்படி நடக்குது இவங்க எல்லாம் நினைக்கிற ஆட்சியாளர்களுக்கு நாம் சட்டமன்றத்தில் சொன்னால் கோபம் வருகிறது புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள் புரிந்து கொள்ளவர்களுக்கு தகுதி ஆய்ந்தவர்கள்

இந்திய நாட்டின் முழுக்க அதிகாரம் செலுத்துகின்ற பதவியில் இருந்தோம் வெளிநாட்டுடைய துறை செயலாளராக இருந்தோம் தூதுவர்களாக இருந்தோம் இன்றைக்கு முப்பது பேர் அது விற்கிது நான் கேக்குறேன் முப்பது ஒன்று கணினி இல்ல லேப்டாப் இல்ல நவீன உலகத்துல கோவில் என் தமிழர்கள் கூட்டம் இடங்களை உலகத்தை கையில் வச்சிருக்கிற என் தமிழர்கள் இன்றைக்கு ஏன் ஐஎஸ் ஐ ஆக இருநூறு பேர் வர முடியல என்றான் அந்த தேர்வு முறையில் கை வைக்கிறான் நீ சூத்திரனா நீ இஸ்லாமியனா நீ கிறிஸ்துவனா நீ தமிழா உனக்கு செலக்கிறது அங்க தேர்வு கமிட்டிக்கு தலைவராக யாருக்கான சங்கிக் கூட்டத்தின் தலைவன் எல்லா இடங்களிலும் நூறு ஆண்டுகள் கடந்தும் அவருடைய லட்சியத்தை நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கான அத்தனை பணிகளையும் செய்து ஆக நாம் விழிப்பாக இல்லை என்று சொன்னால் தமிழகம் அன்னைக்கு முப்பத்தி எட்டில் அறுபத்தி ஐந்தில் எண்பத்தி ஆறு என்று இந்த காலகட்டங்கள் தொடங்கிய அந்த இந்தி எதிர்ப்பு போர் இன்றைக்கு தமிழ்சமூகத்தின் வாழ் உரிமைக்கான போராக நாம் மாற வேண்டும் அப்படி இல்லை என்று சொன்னால் இந்திய சமூகத்தை சின்னபண்ணமாக்கி அவர்கள் நினைத்ததை மிக கன கச்சிதமாக சாதிக்கக்கூடிய அத்தனை வேலைகளும் இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாற்பத்தி ஐந்து நீதிபதிகள் எத்தனை பேர் இந்த மக்கள் இந்திய நாட்டில் இருக்கிற அறுவிற்கு மேற்பட்ட உச்சிமன்றத்தோட நீதிபதிகளில் எத்தனை பேர் எஸ்சி எஸ்டி எத்தனை பேர் இஸ்லாமிய எத்தனை பேர் கிறிஸ்தவன் எத்தனை பேர் எம்பிசி எத்தனை பேர் ஓபிசி இந்தியாட்டு நூத்தி எண்பது பேர் துறை செயலாளர்களே எத்தனை பேர் இந்திய நாட்டுடைய பெரும்பான்மை தொண்ணூறு கோடி மக்களுக்கு சொந்தமானதாக இருக்கிறது நாடாளுமன்றத்துடைய இரு அவைகளுடைய பார்லிமெண்ட் செக்ரட்டரி அங்கிருக்கிற அமைச்சத்துடைய செயலாளர்கள் எல்லாத்திலையும் கரெக்டா திட்டம் போட்டு யார் வந்து உட்காரணும் அவன் எந்த தீர்ப்பை யார் எழுதணும்னு அவன் முடிவு பண்றான் பாபர் மசூதிக்கு தீர்ப்பு எழுதணும் சொன்ன பாருங்க தீர்ப்பு நான் எப்படி எழுதணும்னு சொன்னா இல்ல ஆக இதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும் அன்றைய கே எம் ஷரீப்புகள் அன்றைய தனியரசுகள் அன்றைய மின்தா பாண்டியன்கள் அன்றைய கோவை ராமகிருஷ்ணன் கொளத்தூர் மணிகள் அன்றைய மாணவர் பருவத்தில் இருந்து ஒரு மிகச்சரியான சரியான அறிவார்ந்த அரசியலை என்று ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஒரு இன்றைய புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில் கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்ய பத்வார்த்த அரசியலை புரிந்து கொண்டு செய்கிற அண்ணன் திருமா போன்ற தனிச்சமூகத்தின் தலைமைகள் வரணும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உரையை பேசுகின்ற போது அற்புதமாக ஒடுக்கப்படுகிறது தமிழகம் எப்படி வஞ்சிக்கப்படுகிறது இனியில் இருந்து பல்வேறு பிரச்சனைகளை அடுக்கடுக்காக மிக ஆழமாக எடுத்து வைக்கிறார்கள் உண்மையே நான் பெருமைப்படுகிறேன் ஆனா இதையெல்லாம் சங்கிகள் அப்படியே கொஞ்சம் கூட சூடு சொர்ணம் இல்லாம எப்படி நார் நேரம் கிழிச்சு பானையில் தொண்டை விட்டாலும் அதை போட்டு உட்கார்ந்து ஆனா இங்க நம்ம சட்டமன்றத்துல இங்க இப்படி நடக்குது அங்க அப்படி நடக்குதுன்னு கொஞ்சம் சுட்டி காட்டுனா எங்க சின்னத்துல நின்னுட்டு எங்களையே நீ குறை சொல்றியா எங்களையே திட்டுறியா ஐயோ உங்களை திட்டலையா உங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்து அத்தனையும் நாசமாக்கி மண்ணோடு மண்ணாக்குறான் உங்க கூட இருக்கிற பீரோ என்கிற சங்கி ஆர் எஸ் அதிகார கும்பல் தலைவர் கலைஞர் வழியில் தளபதி அவர்களே சமூக நீதி ஆட்சி நடத்துங்கன்னு சொல்றோம் சாதிகாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு சொல்றோம் தமிழ் ஆட்சி மொழியை நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்றோம் இந்திய இன்னைக்கு எதிர்த்த விட்டுட்டான் இன்னைக்கு இந்தி காரணம் கொண்டு வந்து இறக்குறான் எல்லா இடங்களும் உட்காந்துருக்கான் இன்னைக்கு ஆந்திரா கேரளா கர்நாடகாரங்க தமிழ்நாட்டில் தேர்வு எழுதி இபி டிபார்ட்மெண்ட்ல ஆயிரத்தி அறுநூறு பேர் அப்பாயின் வாங்கிருக்கிறான் தெரியுமா எத்தனை பேருக்கு தெரியும் அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தமிழ்நாட்டில் பாலிடெக்னிக் ஐடி விரும்பியாளர் பேர் ஆயிரத்தி அறுநூறு பேர் வடநாட்டுக்காரன் இஷ்ட ஒட்டின பிறகு தான் தெரியும் சர்மா குருமான்னு நாளைக்கு அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க அவன் துணை மாதிரி வருவான் அவன் தான் இங்க பாலிடெக்னிக் முதல்வராக வருவான் கல்லூரி பேராசிரியா வருவான் இப்போ இங்க வந்து இருக்கிறாரு மொழி பெறாத தியாகி இவங்க மொழிக்கு இனத்திற்கு பெறாடுங்க எப்படி அந்த சீக்கிரம் உட்கார முடியும் நம்முடைய இந்திய அரசாங்கத்தில் இருக்கிற இன்னைக்கு இந்த கவர்னர் என்ன தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழு கோடி மக்களிலே கல்வி பெற்றவன் எவனும் தகுதி நிலை என்று ஆந்திராவிலிருந்து மாநில உரிமைகளை பேசிக்கின்ற ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் என்று இந்திய இப்ப போராட்ட காலத்திலேயே நாட்டில் ஐந்தாவது முறை ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆண்டு கொண்டு இருக்கிற போது கழங்குடியின் மகன் ஆட்சியிலே நடக்கிறது என்று சொன்னால் இந்த அணியாய் கும்பல் அண்ணாமலை கும்பல் தமிழிசை கும்பல்

வாழ்ந்தான் முழுக்க பேசினார் எவன ஈடுபடல சட்டமன்றத்தில் பேசணும் எடுப்படல திருமா போன்றவர்கள் அறிவார்ந்த அரசியலை நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் பத்திரிகை ஊடகத்துறையிலும் எடுத்து வைக்கின்ற நீங்கள் அரசியல் கட்சியாக இருக்கிறாங்க திருமுருகன் காந்தியை போன்றவர்கள் குழந்தை அரசு போன்றவர்கள் என்னோட இல்ல ஒத்தால கத்துறேன் எடுப்படல அதையும் இன்னைக்கு என்ன மகிழ்ச்சி நீங்க இப்படியே பண்ணிக்கிட்டு கவர்னர் மோடி இப்படியே பண்ணிக்கிட்டு கொண்டிருந்தார் தோழர் தமிழரசனுடைய தமிழ்நாடு விடுதலை வேட்கை இந்த மண்ணில் மீண்டும் எதும் என்று சட்டமன்றத்தில் பதிவு செய்து அதை கூட பதிவு புத்தகங்களில் சேர்த்துக் கொள்வதற்கு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருந்ததற்கென்றால் அதுவும் எனக்கு கிடைத்தது அதுவும் அடிமைகள் இருந்தால் அடுத்த நாடுகளை தீட்டி வெற்றி தூக்கியிருப்பார்கள் வரலாற்றில் பதிவு செய்தேன் முப்பத்தி எட்டு தமிழ்நாடு கேட்ட தலைவர்களை பதிவு செய்தேன் சொல்லுகிறேன் என்று சொன்னால் இந்த ஆதங்கத்தோடு நாம் நின்று கொண்டிருக்கிறோம் நம்முடைய இன்றைய இளைய தலைமுறை சரிப்பு மாதிரி இல்ல இங்க துண்டறிக்கையில் இடம்பெற்றிருக்கிற நம்முடைய மிகச்சிறந்த ஆளுமைகளாக இருக்கிற செல்வன் போன்றோ அல்லது இங்கு பேசி சென்ற விடுதலைக்குமரன் போன்றோ கிருஷ்ணமூர்த்தி போன்றோ திருநாவுக்கரசு போன்றோ நம்முடைய சவுந்தராஜன் போன்றோ இல்லை தாளமுத்த போல இல்லை நடராஜனை போல இல்லை இன்னைக்கு தமிழ்ச்சமூகத்தின் இளைஞர் எங்க இருக்கிறான் ஏதோ செரிப்பு கூட்டத்துல ஒரு இளைஞர்கள் இருக்கிறாங்க இன்னைக்கு அவன் எங்க இருக்கிறான்னு நான் சொல்லல அது என் தமிழ்ச் சமூகத்தின் இளைஞர்களை நான் குறைத்து மறுபடுவதாக அர்த்தம் அவன் வேறு பாதையில் இருந்து கொண்டிருக்கிறான் இவன் முன்னால் இவனுக்கான உரிமை இவனுக்கான இனத்திற்கான உரிமை பொறியுரிமை வேலை வாய்ப்பு உரிமை எல்லா அதிகாரம் மற்றவனாக ஒன்றிய பாரதிய ஜனதா அரசுகளால் திட்டம் போட்டு அவர் என்ன சொல்வாங்க திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கிட்டே சுரன்ற ஒரு கூட்டம் சுரண்டுகிட்டு இருக்கு அண்ணா அன்னைக்கு சொன்னார் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது இன்றைக்கு தெற்கு வளர்கிறது வடக்கு சுரண்டுகிறது ஜிஎஸ்டி நூடாக ஒரு இறையாண்மை கொண்ட அண்ணன் திருமாவர்கள் இறையாண்மை கொண்ட அரசு என்று சொல்வார்கள் இறையாண்மை கொண்ட அரசு என்றால் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஜனநாயக அரசுக்கு வரி வசூல் செய்கின்ற உரிமை நீடித்து நிலைத்து இருந்தது அந்த வரி வசூல் உரிமையை தமிழ்நாட்டு அரசிடமிருந்து ஒன்றிய அரசின் அநியாய அக்கிரம சட்டம் முடியாது என்று சொன்னார் ஜெயலலிதா அவர்கள் அது அதுக்கு கோமால் எதிர்த்து நின்று போராடினார் பல்வேறு விடயங்களில் அவர் தன்னை காப்பாற்றி என்று காட்டிக் கொண்டாலும் மாநில மக்களின் உரிமைகளை காப்பதற்காக அவர் எதிர்த்து நின்று போராடினார் அதுபோன்று தலைவர் கலைஞர் அவர்கள் போராடினார் அண்ணா அவர்கள் போராடினார் திராவிட நாடு கேட்டாங்க சுயாட்சி கேட்டாங்க அண்ணா கடைசியா சொன்னாரு நாங்க கேட்ட அந்த கோரிக்கை இதுக்கெல்லாம் கேட்கறதுக்கு என்னென்ன அடிப்படை காரணங்கள் இருந்ததோ அது இன்றும் இருக்கிறது என்று சொன்னார்கள் இப்போதும் இருக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்பும் இருக்கிறது ஆக இதெல்லாம் கருத்தில் கொண்டு நாளைய இளைய தலைமுறை நான் இந்தி என்கிற மொழி திருப்பி நாம் எதிர்த்து விட்டோம் இன்றைக்கு எல்லா இடங்களிலும் நான் கேட்குறாங்க திருமா உங்க வயது செய்யுது கேட்கறது இருக்கிற ராமகிருஷ்ணன் போன்றவர்களை சமீத காலமா நீ எல்லாம் சேர்ந்து பத்தாண்டு காலத்துல பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு எனக்கு தெரிந்த ஐநூறு போராட்டங்களை எடுத்த ஒரு போராட்டம் ரெண்டு போராட்டம் இவர்கள் அத்தனை தலைவர்களும் கடந்து கொண்டார் அதெல்லாம் திரட்டி திமுக ஆட்சிக்கு வருவது ஒரு காரணமா அமைஞ்சது மோடி எடப்பாடி வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற லட்சிய பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு போராடினா ஆனா இப்ப சமீபம் ஆண்டு காலமே எந்த போராட்டமும் இல்ல

உரிமை வணிக உரிமை வேலைவாய்ப்பு உரிமை தங்கம் வெள்ளி இருந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் கூர்ஸ் அடுக்குமாடி குடியிருப்பு ஆட்டோ பைனான்ஸ் டூ வீலர் பைனான்ஸ் ஏதாச்சும் ஒண்ணு கிட்ட உட்காந்துருக்க சொல்லுங்க காசி செட்ல இருந்த கடை இங்க பிராட்டோல இருந்த முஸ்லீம் கிட்ட இருந்த இரும்பு கடை ஈரோட்ல இருந்த மஞ்சள் வணிகம் யாரில் இருந்த முந்திரி வணிகம் இன்னைக்கு என்னுடைய ஆச்சார கிட்ட இருந்த கொலுசு சேலத்துல யாருக்கு அந்த சேலம் ஆனவர்கள் யார் கட்டுப்பாட்டில் இருக்கு இந்த அரசு கம்யூனிட்டி கேட்டு போட்டு தமிழர்கள் நாளை போல வச்சிருக்கானா இல்லையா இவங்க எல்லாம் குறித்து பேசுறதே இல்ல ஓட்டு மட்டும் இந்தியில வச்சு போஸ்ட் கேட்டு

ஒரு பச்சை தமிழன் இஸ்லாமிய தமிழ் கிறிஸ்தவ தமிழ தேவேந்திர குல வேளாளர் சேர மன்னர்கள் சோழ மன்னர்கள் நாங்கள் ஆண்ட பரம்பரை பங்காளி மாநாடு நடத்த போறாங்க என்னடா இருக்கு என்ன இருக்கு சாதி பெருமருக்கு சின்ன தப்பா பசங்க சாதி கயிறு கட்டி விட்டுருங்க இப்ப அவங்க இஸ்லாமா இவன் கிறிஸ்துவ அவனை வெட்டு அவனை குத்து அவனுக்கு பாங்கு வாத விடாத அந்த சர்ச்சை ஈடி இப்படிதான் நீங்க பசங்க தெரிஞ்சுக்கிட்டு நிற்கிறான் ஸ்கூல்ல இல்லன்னா மூணாவது படிக்கிற பையன் வகுப்புல கத்தி எடுப்பானே இதே பக்கத்துல இருக்கிற ஒரு ஆண்டுல கான்வென்ட்ல டீச்சர் கத்தால குத்துவானே அஞ்சாவது பையனை கத்தால வெட்டுவானே பட்டம் மகள காயலட்ச கொட்டத்துக்காக கொண்டு தூக்கி போடுவானா இந்த அணிவாய அக்கிரமத்தில் நாம் தட்டு எழுப்ப வேண்டும் என்று சொன்னால் தமிழ்ச் சமூகத்தின் கொஞ்சம் கொண்டு நம் கையில் இருந்து பறித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதிர்வாக மாறிக்கொண்டிருக்கிறோம் மீனவர்கிட்ட இந்த மீன்பிடி உரிமை இன்னைக்கு விசை தடுப்பு சேர்த்து குஜராத்துகள் படைகளை வாங்கி கொடுக்கிறார் அவன் சண்டை போராசர்களிட்ட இன்னைக்கு அம்பானி அதானி துறைமுகத்திற்கு நீத்த நீத்தம் இன்னைக்கு கடலோரம் முழுவதும் தாயை வாக்கப்படுகிற லட்சக்கணக்கான ஏக்கர் கடல் வணக்கார் ஆர்பர் இன்னைக்கு மின் உற்பத்தி நிலை வந்துச்சு எல்லாம் தனியார் மையம் மண்ணின் மக்கள் எங்க வெளிநாட்டு குறித்து ஒரு அறிவு சார்ந்த என் தமிழ் சமூகத்தின் இளையோரிடம் ஆதிக்க இந்தியை நாம் விரட்டி அடித்தோம் இன்றைக்கு தமிழ் சமூகத்தின் வாழ் உரிமையை முற்றுமுழுமாக இணைந்து கொண்டிருக்கிறோம் இதற்கு எதிரான மிகப்பெரிய போரை தமிழ் சமூகம் வேண்டும் வேண்டும் என்று கேட்டு அந்த காலத்தில் இப்படி ஒரு போராட்ட உறவாறு தன்னுடைய தலைமையிலோடு தன்னுடைய சக தோழ்வோடு இயக்கம் என்ற என் அருமை தோழன் கே எம் சரி போராடும் அருமை தோல் என்ற போராடிகளுக்கும் என் எஞ்சார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் விரும்பி செய்கிறேன் நன்றி வணக்கம்